முக்கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை தாளித்து விட்டுறலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுமே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து இரநூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை அந்த பச்சை மணம் இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இப்போ அதையும் வதக்கிடலாம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள், தேவையான உப்பு, அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்று ரெண்டு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், அடுத்து கரம் மசாலா கால் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா எடுத்து கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா சிக்கனில் வந்து நல்லா தண்ணி விட்டு வேகும் இல்லையா, அதனால நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க தேவையில்லை. இப்போ வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் கிட்ட தான் வேக வச்சேன். இப்போவே பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா. இந்த டைமில் மறுபடியும் கிளறி விட்டு மூடி வச்சுக்கலாம். மறுபடியும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக தண்ணி விட்டு வேகுது. பார்க்குறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. வேக வேக சூப்பராக வருது. இப்போ இந்த சிக்கனில் இருக்க தண்ணி நல்லா வத்தட்டும். அது வரைக்குமே நம்ம வேக வச்சுக்கிட்டா போதும். சிக்கன் வந்து வேகிறதுக்கு ரொம்ப டைம்லாம் எடுக்காது, சீக்கிரமே வெந்துடும். பாருங்கள், எடுத்ததுமே எப்படி வெந்து வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த இருக்கிற தண்ணியை மட்டும் நம்ம வற்ற வச்சிட்டோம்னாலே போதும். இந்த தண்ணி வத்துற வரைக்கும் மூடி வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் தண்ணி வந்து நல்லா வற்றணும். இந்த டைமில் இப்போ இறக்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கருவேப்பிலை, கொஞ்சம் மல்லித்தழையெல்லாம் தூவிட்டு கிளறி விட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், அருமையான ஒரு chicken varuval ரெடி ஆயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.